வணக்கம் YouTube and Facebook viewers, Satya UPS and பேட்டரிஸ்லேருந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு புதுக்கோட்டை பக்கத்தில் சித்தன்னவாசல் பக்கத்தில் பெருஞ்சுனைன்ற ஒரு கிராமத்தில் வந்து நம்ம ஓப்பன் வெலுக்கு நம்ம கிணத்துல ஒரு 80 அடி ஆழத்தில் வந்து தண்ணி எடுக்கிற மாதிரி 900 வாட்ஸ் BLDC 540 வாட்ஸில் 3 பேனல் போட்டு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு.
எங்கிட்ட
தண்ணி ஓகே ஓரளவுக்கு பெட்டராகவே வந்துட்டுருக்கு. ஆயில் மோட்ரு அளவுக்கு இல்லைனாலும் டிசி மோட்ரு என்ன அளவுக்கு தண்ணி வருமோ அந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இது கண்ட்ரோலர் டைப்பு மாடலு. ஏன்னா கிணறு வந்து வெட்டி வேலை நடந்துகிட்ருக்கு. அந்த கிணத்துல வந்து தண்ணி எடுத்து அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்காக ஆயில் மோட்ரு வச்சுருக்காங்க. அது வந்து அவ்வளோக்கு தண்ணி எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. 2 இன்ச்சு பைப்பில் தண்ணி வந்து ஃபுல்லாக விழுகுது. அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட மொத்த காஸ்ட்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக 88,000 ரூபாய் சம்திங் வந்தது.
வராது வராது, கட்டி இருக்கு. இல்லாட்டி வேறு ஏதாவது இந்த அடிஷ்னல் ஹோஸ் ஏதாவது இருந்தால் எடுத்து போட்டுருவோம்.
ஏன்னா ஒயரு, பைப்பு, கயிறு எல்லாமே நம்மளே கொடுத்துட்டோம்.
அங்கே தான் ஆஃப் பண்ண போய்.
பக்கத்தில் பேனல் வந்து அவங்க வீட்டோட மாடியில் செட் பண்ணியிருக்காங்க.
சரி, ஆஃப் பண்ண விடு.
அதனால் அந்த கொஞ்சம் ஒயர் காஸ்ட் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்துருச்சு. எல்லாமே நம்ம மாட்டி பெட்டராக இறக்கி எல்லாம் பண்ணி கொடுத்துட்டோம். அப்புறம் பைப் லைனும் அண்ணன் அடிச்சிருக்காங்க. பைப் லைனில் இங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80 மீட்டர் இருக்கும் வயல் தள்ளி. அங்கே போய் அதை விட கொஞ்சம் டெலிவரி கம்மியாக வந்தது. அதனால தான் வந்துட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது solar போடணும், UPS batteries, service, sales எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், கம்மியான பட்ஜெட்லேயே நம்ம பண்ணிக்கலாம். கிணறு இப்போ தான் வெட்டி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஆயில் மோட்ரு வந்து அவ்வளோக்கு தண்ணி எடுக்க மாட்டேங்குன்னு தான் நம்மள்ட்ட solar போட கொடுங்க. அண்ணன் தான் கஸ்டமரு. உங்களுக்கு இதே மாதிரி புதுசாக போடணும், இல்லை ஆல்ரெடி போட்டது சர்வீஸில் இருக்குது, எதாக இருந்தாலும் சொல்லுங்கள்.
பாசனத்துக்கு தாராளமாக போதும். பாசனத்துக்கு தாராளமாக போதும்.
சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் நம்மக்கிட்ட எப்போதுமே அவைலபிளாக இருக்குது.
அது அடி கம்மியாயிரும், அடி கம்மியாயிரும்.
Thanks for வாட்சிங் this வீடியோ. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அமைக்கிக்கோங்க.